ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகள் தொல்லைகள் தீர இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து எரித்து விடுங்கள். கண் திருஷ்டி, வயித்தெரிச்சல், எதிரிகள் தொல்லைகளே இருக்காது, எல்லாமே காணாமல் போயிடும். அது என்ன இரண்டு பொருட்கள், அதை எப்படி எரிக்கணும், எந்த நேரத்தில் எரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எதிரிகள் வந்து வெளியில் இருக்க மாட்டாங்க, நம்ம கூடவே தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உறவினர்களாக இருப்பாங்க, அக்கம் பக்கத்தினராக இருப்பாங்க, நண்பர்களாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் எப்போ எதிரிகளாக மாறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்கள விட ஒருபடி மேலே நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளை பார்த்து அவங்க பொறாமப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை அவங்க வீட்டில் இல்லாத ஒரு பொருட்களை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா கூட அவங்க வந்து பொறாமப்பட ஆரம்பிச்சிருவாங்க, நம்மளை எதிரிகளாக நினச்சிக்குவாங்க. ஒரு சிலருக்கு வெளிப்படையாகவே தெரியும் இவங்க வந்துட்டு நம்மளை எதிரியாக நினைக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் ஒரு சிலர் வந்து நம்மக்கிட்ட நண்பர்களாகவே பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப விஷமாக தான் இருப்பாங்க. நம்மக்கிட்ட நல்லவங்க மாதிரி முன்னாடி சிரித்து பேசிட்டு அவங்க பாரு இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க அப்படி அப்படியான்னு சொல்லி நம்மளை பற்றி அவங்க ரொம்ப பொறாமப்பட்டுட்டு இருப்பாங்க. இது மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் இன்னைக்கு இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து எரியுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அந்த பொறாம பார்வைகளாக இருக்கட்டும், கண் திருஷ்டிகளாக இருக்கட்டும், வயித்தெரிச்சலாக இருக்கட்டும், எல்லாமே பொடி பொடி ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. இந்த இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி இருக்குது, இந்த கண் திருஷ்டி, பொறாமை குணங்கள் இது மாதிரி நம்ம கண்டுபிடிக்க முடியாதேங்க அப்படின்னா நம்ம யாருன்னு கண்டுபிடிக்க முடியாதே தவிர நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை வச்சு நம்மளுக்கு கண் திருஷ்டிகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, எந்த வேலையுமே செய்ய தோணாது. நல்லா சுறுசுறுப்பாக செஞ்சிட்டு இருக்கிறப்பவே ரொம்ப டயர்டாக இருக்குது, எதுவுமே பண்ண முடியலை, என்னால் தூக்கமாக வருது அப்படின்னு இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு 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 பிஸ்னஸோ ஒரு தொழில் பண்ணுறீங்க, அதில் நிறைய நல்ல லாபம் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு அது வந்து ஒரு நஷ்டமாயிடுது, திடீர்னு என்னன்னே தெரியல, அந்த பிஸ்னஸ் கொஞ்சம் லோவாக போய்கிட்டு இருக்குது, எங்களுக்கு தொழிலில் வந்து கஸ்டமர்கள் வருவது குறைஞ்சிருச்சு, இது மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னாலே கண் திருஷ்டிகள் இருக்கும். வீட்டுக்குள்ளார வந்த உடனேவே ஏண்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். அது மாதிரி இருந்தாலுமே உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இல்லாமல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் வைப் நிறைஞ்சு இருக்குதுன்னு அர்த்தம் உங்கள் வீட்டுக்குள்ளார. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் இந்த ஒரு எளிய விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். இது அனைத்திலிருந்தும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃபாகவே இருக்கும் இது. சரிங்க, இதை எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே இரவு நீங்கள் 10 மணி வரைக்குமே நீங்கள் இதை செய்யலாம். உங்கள் வீட்டுக்கு வெளியில தாங்க செய்யணும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் பிரச்சனை இல்லை, செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? அந்த வெண்கடுகு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா கூட இந்த வெண்கடுகு கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வெண்கடுகு வந்து பரிகாரத்துக்கு ரொம்ப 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 நல்லது, நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது. நம்முடைய முன்னோர்கள் வந்து இதை வந்து சமையலுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம எப்படி தாளிக்கிறதுக்கு கடுகெல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அது வந்து பிளாக் கலரில் இருக்கும், இது வந்து வெள்ளை கலரில் இருக்கும், ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில். இதையுமே நம்ம சமையலுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அது நாகரிக வளர்ச்சியில் இதை நம்ம மறந்தே போயிட்டோம். இப்போ பரிகாரங்களுக்கு மட்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்க, இந்த வெண்கடுகு ஒரே ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட நம்மளுக்கு போதும். அதற்கு மீது ஃபஸ்ட்ல இருந்து நாம் இதை எப்படி செய்யணுன்றதையும் பார்த்துடலாம். முதல்ல ஒரு சின்ன பேப்பரில் உங்கள் எதிரிகளினுடைய பேரை எழுதிக்கோங்க. இன்ஷியல் தெரிஞ்சால் இன்ஷியலோட நீங்கள் எழுதிக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு அவங்க யாருன்னே தெரியாது, எதிரிகள்லாம் யாருன்னு தெரியாது, ஆனால் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் எங்களுக்கும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எதிரிகள் தொல்லைகளே எங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த பேப்பரில் எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் நார்மலாக ப்ளூ கலரில் எழுதுனா போதும். இதற்கு வந்து எந்த ஒரு இந்த பேனா மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை. ப்ளூ கலர் நார்மலாக நாம் எழுதுகிற பேனாலேயே நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு அதை வந்து மடிச்சுக்கோங்க. அந்த பேப்பரை ஒரு ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்கடுகு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க, ஒரு கற்பூரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் வாசலுக்கு வெளியில் அதை வந்து எரிச்சிடுங்க. நீங்கள் அந்த மேலே கற்பூரம் வச்சு எரிக்கிறீங்க இல்லைங்களா, அந்த எரிக்கும் போது இந்த வெண்கடுகு வந்து தெறிக்கும். இப்படி மிளகு எப்படி நாம் வெடிக்குதோ அதே மாதிரி இந்த வெண்கடுகு பட்டு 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 பட்டுன்னு வெடிக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய எதிரிகளும் பட்டு பட்டுன்னு நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. அவங்களுடைய கண் திருஷ்டி, பொறாமை பார்வை, வைத்தெரிச்சல் இது எல்லாமே நம்ம விட்டு போகுவதற்கு ஒரு சிறந்த ஒரு எளிய ஒரு வழிதான் இந்த வழி. இதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். ஒரு பேப்பரில் உங்களுடைய எதிரிகள் பேர் எழுதிக்கோங்க. அதற்கு மேலே ஒரு ஸ்பூன் வெண்கடுகு, ஒரே ஒரு கற்பூரம், நார்மலாக நம்ம பூஜைகளுக்கு யூஸ் பண்ணுற கற்பூரமே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது மூணையும் வச்சு நீங்கள் அந்த பேப்பரோட சேர்த்து எரிச்சிருங்க. ரொம்ப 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 விசேஷமானது. இதை வந்து நீங்கள் வர ஞாயிற்றுக்கிழமைகள் நாட்களில் நீங்கள் இதை செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரிகள் தொல்லைகள் மட்டும் இல்லைங்க, வேற எந்த விதமான கண் திருஷ்டிகளாக இருந்தாலும் சரி அது அனைத்துமே தீர்ந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்பு வந்து கிரியேட் ஆகும். உங்கள் வீட்டில் ரொம்ப மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட நீங்கள் வாழ்வதற்கு இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே உபயோகமாக இருக்கும். நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சு தாங்க நான் எல்லா பரிகாரங்களையுமே சொல்கிறேன். இந்த வெண்கடுகு முக்கியமாக நம்முடைய பூஜை அறைகளில் இருக்க வேண்டிய ஒன்றுங்க. அதனால் இல்லாதவங்க நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் வீடுகளில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையே ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். புதுசாக தான் வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. சரிங்க, பெண்கள் மாதவிடா காலத்தில் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் பூஜை அறையில் வெண்கடுகு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா மாதவிடாய் காலத்தில் நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா திருப்பியும் நம்ம அதை வந்து பூஜை அறையிலேயே வச்சுருவோம். இந்த மாதிரி பரிகாரத்துக்குன்னே தனியாக நீங்கள் வேணால் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை இப்போ பூஜை ரூம்லேருந்து எடுத்து நாங்கள் பயன்படுத்திட்டோங்க, அதை தனியாக வச்சுட்டு வேறு ஒன்று வாங்கி நீங்கள் பூஜை ரூமில் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய எதிரிகள் தொல்லைகளே இருக்காது. அவ்வளவு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இது. ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஒரு பேப்பரில் உங்களுடைய எதிரிகள் பேரை எழுதி ஒரு ஸ்பூன் வெண்கடுகு வச்சு ஒரு துண்டு கற்பூரத்தை வச்சு நீங்கள் எரிக்க போகிறீங்க. இவ்வளவுதானங்க. ரொம்ப எஃபெக்டிவானது. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கை மேலே உங்களுக்கு நிஜமாகவே பலன் கிடைக்குங்க. இதை வந்து நாம் ரொம்ப நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு பவர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எதிரிகள் தொல்லைகள்லாம் அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் அவங்க குறுக்கிடவே மாட்டாங்க. அப்படி ஒரு பவர்ஃபுல்லானது இந்த பரிகாரம். சரிங்க, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.